Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நைட்லேருந்து தான் வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து நிறைய பாக்ஸ் வந்து எம்டியாக இருந்தது. அதில் பொருள் எல்லாமே ரீஃபில் பண்ணுறதுக்காக வந்து வாங்கி வச்சுருந்தேன். பட் வந்து இந்த பாக்ஸ் எல்லாமே ரொம்பவே வந்து டஸ்ட்டாக இருந்தது. அதனால் நைட்டே கொஞ்சம் வந்து கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் வந்து அயிரை மீன் வந்து வாங்கியிருந்தோம். ஃப்ரிட்ஜில் வச்சு வைக்கும்போது நல்லா அவ்வளோவா வந்து டேஸ்ட் வந்து இருக்காது. அதனால் நைட்டே வந்து குழம்பு மாதிரி வச்சாலே நம்ம வந்து நைட்டும் சாப்பிட்டுக்கலாம், நெக்ஸ்ட் டேயும் வந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நைட்டே வந்து நல்லா வந்து அயிரை மீனை வந்து க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அயிரை மீன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மீனை வந்து வாங்கும்போதே உயிரோடு தான் இருக்கும். நம்ம வந்து பால் உப்பு ரெண்டும் வந்து சேர்த்தாலே போதும். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பால் வந்து ரொம்ப வந்து திரஞ்ச மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் பாலோட கலரே வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும், மீன் வந்து நல்லா சுத்தமாயிரும். குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு பல் பூண்டு இதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம் இது நாலும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து நம்ம வெங்காயம் பூண்டு இது ரெண்டுமே வந்து அரைச்சி எடுத்துருந்தோம் ஃபஸ்ட்டு, அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி சேர்க்குறதுனால குழம்பு வந்து கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி வந்து தேங்காய் வந்து நான் சேர்க்க மாட்டேன். அதனால் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து வெங்காயம் வந்து அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். அடுத்ததாக வந்து தக்காளியும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் எண்ணெய் வந்து லைட்டாக வந்து பிரியும். இந்த டைமில் மசாலா எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு ஒரு ரெண்டரைலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரிஞ்சிராமல் இருக்க, அடியில் வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குழம்பே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் வைக்க போகிறேன். அதனால் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் சேர்த்தா ஒரு மாதிரி மேலெல்லாம் ரொம்ப வந்து எண்ணெயாக வந்து பிரிஞ்சு வந்து இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். தண்ணிலே வந்து மசாலா வந்து நல்லா வந்து வெந்துடும். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்லேயே வந்து மசாலா வாடை எல்லாமே நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். போயிட்டு எண்ணெய் வந்து லைட்டாக வந்து பிரிஞ்சு வரும். மசாலா வாடை எல்லாமே வந்து போயிடுச்சு. இந்த டைமில் வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அந்த புளி கரைசல் வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு தேவைப்படுச்சுன்னா வந்து தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து மீதி புளி வந்து கொஞ்சம் இருந்தது, அதையே வந்து சேர்த்துக்கிட்டேன். மசாலா அளவு எல்லாமே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு புளிப்பும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். புளிப்பு வந்து ரொம்ப ஓவராக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து மீனெல்லாம் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். மீன்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் தான் கரெக்டாக. அதிலே வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை வந்து தூவிட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். மீன் குழம்பு பொறுத்த வரை இப்போ நம்ம லஞ்சுக்கு வந்து சாப்பிட போகிறதா இருந்தால் காலையிலே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ வந்து நமக்கு மதியம் சாப்பிடும்போது புளிப்பு எல்லாமே இறங்கி ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸில் சாப்பிட்றதுக்கும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கழித்து சாப்பிட்றதுக்கும் வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். நைட்டு வந்து சாதம் ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சு. மீதி இருந்தது காலையிலையும் வந்து கொஞ்சம் தோசைக்கு வந்து ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டோம். நேற்று வந்து ஒரு சில கண்டெய்னர் வந்து காலியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சில இதில் வந்து பொருள் வந்து இல்லை, பொருள் வந்து கம்மியாக இருந்தது. இந்த மாதிரியெல்லாம் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி இன்னொரு ஷெல்ஃபில் உள்ள திங்ஸ் எல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சு அதில் வந்து உப்பு கரையாக வந்து பிடிச்சிருந்தது. நம்ம வந்து வெசல் வாஷ் பண்ணி வைக்கும்போது அதில் உள்ள உப்பு கரை, உப்பு தண்ணியில் உள்ள கரை அதெல்லாம் வந்து பட்டிருந்தது. அதெல்லாம் இன்றைக்கி வந்து நீட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
மற்ற ரூமை விட கிச்சன் மட்டும் நீட் பண்ணுறதுக்கே வந்து குறைஞ்சது ஒரு த்ரீ டேஸ் கிட்ட ஆகும். மற்ற ரூம்லாம் க்ளீன் பண்ணும்போது ஒரு நாள் தான் ஆகும். ஆனால் கிச்சனுக்கு மட்டும் எப்படியாவது வந்து ஒரு த்ரீலேருந்து ஃபோர் டேஸ் வந்து எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பொருளே பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. கேரி பேக் கவருமே பார்த்திங்கன்னா காய்கறி ஏதாவது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோர் பண்ணி பண்ணி அதுவே வந்து ஒரு முப்பது நாற்பதுக்கு மேலே வந்து அதையும் டிஸ்போஸ் பண்ணோம். ஷெல்ஃபில் வந்து விரிக்கிறதுக்காக வால் ஸ்டிக்கர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். செட் ஆஃப் த்ரீ வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து செமையாக வந்திருந்தது. குவாலிட்டியுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா இருந்தது. ஒரு சிலர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து நல்லா வந்து ஸ்டிக் ஆகாது, கொஞ்சம் கம்லாம் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக தான் இருக்கும், அதனால் ஸ்டிக் ஆகாது அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வந்து குவாலிட்டி வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் நான் நினச்ச அளவுக்கு வந்து லென்த்தில் வந்து இது வந்து இல்லை. இதோட லென்த்து வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இதே மாதிரி நான் வந்து இந்த ஷெல்ஃபுக்கு வந்து நான் வந்து போட்டேன்னா எக்ஸ்ட்ரா இதே மாதிரி செட் ஆஃப் த்ரீ வந்து வாங்கினா தான் எனக்கு வந்து அந்த எல்லா ஷெல்ஃபுக்குமே வந்து போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் இதை வந்து நான் ஷெல்ஃபுக்கு வந்து யூஸ் பண்ணல, வேறு ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ஷெல்ஃபுக்கு வந்து இந்த கேலண்டர் ஷீட் இருக்குல்ல, அதை வந்து நான் வந்து போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி இன்னொரு வால் ஸ்டிக்கரும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவுமே வந்து ஸ்டோன் லுக்கில் இருக்கும், ஃபுல் ஸ்டோன்ஸாக வந்து சேர்ந்த மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து செட் ஆஃப் த்ரீ தான். ரெண்டுமே வந்து அதுவுமே வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட தான் வந்தது. இதுவுமே அதே அதே ப்ரைஸ் தான், three hundred three fifty something அந்த ரேட்டில் தான் வந்து இருந்தது. இந்த ரெண்டு வால் ஸ்டிக்கருமே நான் வந்து கிச்சனில் ஷெல்ஃபில் போடுறதுக்காக தான் வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து இது ரெண்டுத்தையுமே வந்து நான் ஷெல்ஃபுக்கு வந்து போடலை. போடாமல் வந்து பீரோலுக்கு ஒரு வால் ஸ்டிக்கரை போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒன்று வந்து பூஜை ரூமுக்கு அந்த பலகையில் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த கண்டெய்னர் வந்து மீஷோவில் வந்து set of six container airtight container வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால உள்ளே வந்து என்ன பொருள் வந்து போட்டிருக்கோம் அப்படிங்கிறத ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இதுவுமே வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணாமல் இதையும் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து பொருள் எல்லாத்தையுமே வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். நாட்டு சர்க்கரை, வெந்தயம், அப்புறம் வந்து பருப்பு, இது எல்லாமே வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இதோட ஒரு மைனஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மூடி லிட்டை வந்து கழுவுனதுக்கு அப்புறமா அதில் வந்து தண்ணி வந்து நிறைய வந்து தேங்கிக்கிடுது. அதை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி வைக்கிறதுக்கே வந்து ரொம்ப நேரம் ஆயிடுது. நான் வந்து தட்டி தட்டி இந்த மாதிரி தான் வந்து தண்ணிலாம் வந்து போக வச்சேன்.
நெக்ஸ்ட் இந்த ஸ்டீல் ரேக் இதுவும் வந்து மீஷோவில் தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதுவுமே அந்த ரேட்டுக்கு வந்து ஓகே தான் இருந்தது. நம்ம வந்து வெயிட் வந்து ரொம்ப வந்து வைக்க முடியாது. நான் இதில் வந்து ஆயில் டிஸ்பென்சர் அது எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஆயில் டிஸ்பென்சர் எல்லாமே வந்து வச்சுக்கிட்டேன். இது வந்து நம்ம பிக்சரில் வந்து ஆர்டர் பண்ணும்போது பார்க்கும்போது நல்லாவே வந்து பெருசாக இருந்தது. ஆனால் வரும்போது சின்னதாக தான் வந்து இருந்தது. கீழே வந்து டீ, சுகர், காஃபி இது மூணுத்தையும் வந்து வச்சுக்கிட்டேன். இதில் இருக்க எல்லா பொருளுமே வந்து ஆயில் டிஸ்பென்சராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டீல் ரேக்கு, அப்புறம் வந்து இந்த டீ சுகர் கண்டெய்னர் இது எல்லாமே வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டுமே வந்து எல்லாமே வந்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி இந்த ரேட் ரேஞ்சில் தான் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் இந்த ரேக்கும் வந்து நான் வந்து மீஷோவில் தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டி வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அதில் வந்து வெயிட்லெஸ் பொருள், வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற பொருள் மட்டும் தான் வந்து வைக்க முடியுது. ஆனால் இதில் வந்து நல்லா வந்து நான் செராமிக் ஜார் இந்த மாதிரிலாம் வந்து வச்சுருந்தேன். இது வந்து நல்லாவே வந்து வெயிட்டை வந்து தாங்குற மாதிரி தான் வந்து இருந்தது. பிக்சரில் பார்க்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் வந்து ரிசீவ் ஆச்சு. ஃபஸ்ட்டு ரேக்கில் வந்து ஸ்பூன்ஸு, அதுக்கப்புறம் வந்து நைஃபு, ஹோல்ட்ரு இது எல்லாமே வந்து வச்சுருந்தேன். அடுத்ததாக சால்ட்டு, பெப்பரு, அப்புறம் வந்து அதில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்ததுனால கொஞ்சம் பார்க்க லுக்காக இருக்கும்னு சொல்லிட்டு மணி பிளான்ட் வந்து வச்சுருந்தேன். கீழே வந்து ரெண்டு செராமிக் ஜார் வச்சு அதில் வந்து கல் உப்பு, அதுக்கப்புறம் தூள் உப்பு, இது ரெண்டும் தான் வந்து வச்சுருந்தேன். உங்களுக்கு வந்து இந்த லுக் வந்து பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த எல்லா ப்ராடக்டோட லிங்க்குமே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து எந்த மாதிரி வீடியோலாம் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஐடியா கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.